கேப்டன் அவர்களும் கலைஞர் அவர்களும் பல ஆண்டுகாலமாக நட்புல இருந்தவங்க, உங்களுக்கு தெரியும். எங்கள் திருமணத்தை நடத்திய வைச்சவரே கலைஞர் அவர்கள் தான்.
ஆ, கலைஞர் செஞ்சுட்டார், கலைஞர் சொல்லிட்டார், கலைஞர் என்ன கலைஞர் என்ன பண்ணிட்டார், கலைஞர்கள் நான் மரியாதை கொடுத்தான் கலைஞர் கலைஞர் பேசிய என்ன கலைஞர் என்ன பண்ணாரு? இந்த தமிழ்நாட்டை அடமானம் தான் வச்சார். இப்ப கூட பேசினா இனம் இனம் இனங்கிறார். இனத்தை பூரா கொன்னு குமிச்சு வரதா சிலவன்ல இவர் இனத்தை பத்தி பேசுறாரா? எதுவுமே இல்லாத இந்த ஆட்சி என்னைய வெக்கக்கேடான ஒரு ஆட்சி. நீ இதை போட்டுக்கிட்டு மக்கள் என்னமோன்னு பண்ணி அந்த மக்கள் இந்த ரெண்டு கட்சிகளும் திமுக காங்கிரசுக்கு சரியான பாடம் புகட்டணும் தான் என்னுடைய ஆசை. இவர் பொய்யோட உச்சன்னு முதலே சொல்ல, இவர் கேட்டா எனக்கு கோபம் தான் வருது. கலைஞர் பொய்யினா பொய், எங்க அப்பன் குதிரைக்குள்ள இல்லைங்கிற பொய். இவர் எப்படிப்பட்ட பெரிய பெரிய துரோகிங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு தான். உங்களுக்கு டிவியை கொடுக்குற மாதிரி கனெக்ஷன் சார்ஜ் எல்லாம் அவர் வாங்கிட்டு போயிடுறாரு. இதுதான் உண்மை. மக்களை கனெக்ஷன் யார்கிட்ட இருக்கு சொல்லுங்க? யாராவது பொதுமக்கள்கிட்ட இருக்கா? எல்லாமே கட்சிக்காரன்ட்டு இவர்கிட்டையும் இவர் பேர பிள்ளைகிட்டையும் இவர் மகன்கிட்டையும் தான் இருக்கு. இதுதான் உண்மை.